தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு. தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் புதிதாக கட்டப்பட்டு கடந்த 2 மாதத்திற்கு முன்பு திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இன்று மதியம் சுமார் 3 மணிக்கு மாவட்ட ஆட்சியரின் இமெயிலுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள் சக்தி வாய்ந்த RDX bomb வைத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுகுறித்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதே சமயம் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் அலுவலகத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். விரைந்து வந்த வெடிகுண்டு கண்டறியும் நிபுணர்களும் அழகன், லூபியா ஆகிய மோப்ப நாய்களும் அலுவலகம் முழுவதும் தீவிர சோதனை நடத்தினர். இதில் வெடிகுண்டு எதுவும் இல்லாததால் அதிகாரிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். வெடிகுண்டு மிரட்டல் வதந்தி என தெரியவந்தது. மேலும் வெடிகுண்டு நிபுணர்களின் சோதனைக்கு பிறகு ஊழியர்கள் மீண்டும் அலுவலகத்திற்கு சென்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் தருமபுரி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.